மின் கட்டணம் குறைக்க சூப்பர் சான்ஸ், மின்சார வாரியமே கொடுத்த புது ஐடியா. தமிழகத்தில் மின் தேவை அதிகரித்து மின் கட்டணமும் உயர்ந்துள்ளது. இதனால் மின் கட்டணத்தை குறைக்க மின்சார வாரியம் சூப்பர் வாய்ப்பை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த மானியமும் தமிழக அரசு வழங்கி வருகிறது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தொழில்துறை வளர்ச்சியின் காரணமாக நாளுக்கு நாள் மின்சார தேவை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாகவே மின்சாரம் இல்லாமல் ஒரு வேலை கூட செய்ய முடியாத நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டு விட்டனர். குறிப்பாக சமையல் தொடங்கி அலுவலக வேலை வரை இன்றியமையாத ஒன்றாக மாறிவிட்டது. பல மணி நேரம் பல நாட்கள் மின்சாரம் இல்லை என்றாலும் முன்னர் மக்கள் நிம்மதியாக வாழ முடிந்தது. ஆனால் தற்பொழுது உள்ள காலகட்டத்தில் மின்சாரம் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட வாழ முடியாத நிலைக்கும் தள்ளப்பட்டுள்ளது. அடுத்த நிமிடமே மின்சார அலுவலகத்திற்கு போன் செய்து மின்சாரம் எப்போதும் வரும் என கேட்க தொடங்கியுள்ளனர். மின்சார பயன்பாட்டை பொறுத்தவரை நாளுக்கு நாள் அதிகரித்தும் வருகிறது. தமிழகத்தின் மின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து 21,000 மெகாவாட் என்ற அளவை தொட்டுள்ளது. மத்திய மின் தொகுப்புகள், தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்கள் ஆகியவற்றுடன் இணைந்து மின்சாரம் வாங்கினாலும் தினமும் 300 முதல் 400 மெகாவாட் வரை மின்சாரம் பற்றாக்குறையாக உள்ளது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சொந்த மின் உற்பத்தி வெறும் 4332 மெகாவாட் மட்டும்தான். தமிழகத்தின் மொத்த மின் தேவையில் 1/5 மட்டுமே தமிழக அரசால் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் மாற்று வழியில் மின்சார உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக காற்றலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் என மாற்றப்பட்டுள்ளது. இதனிடையே மக்களின் நெருக்கம், அதிகரித்த வாகன உற்பத்தி, தொழிற்சாலை பெருக்கம் போன்ற காரணத்தினால் முன்பை விட வெப்பத்தின் தாக்கமும் அதிகரித்துள்ளது. இதனால் 24 மணி நேரமும் ஒரு சில வீடுகளில் ஏசி இயக்கப்பட்டும் வருகிறது. இதனிடையே தான் மின்கட்டணம் வரும்பொழுது ஒரு சிலருக்கு மாரடைப்பாகவே வரும் நிலைகள் உருவாகிவிட்டது. குறிப்பாக 2 மாதங்களுக்கு ஒரு முறை மின்சாரம் கணக்கிடுவதில் மின்சார கணக்கீட்டின் போது பயன்பாடு அதிகரித்து கட்டணமும் 2 மடங்காக வருகிறது. அதே நேரத்தில் மின் கட்டணம் உயர்வுக்கும் அதிகரித்துள்ளது. இதுவும் மின் கட்டணத்தில் வெளிப்படுகிறது. இந்நிலையில் தான் மின் கட்டணத்தை பெருமளவில் குறைக்க சூப்பர் ஐடியாவை மின்சார வாரியம் வெளியிட்டுள்ளது. மேற்கூரை solar பேனல்கள் மூலம் மின்சார வசதி பெறுபவர்களை தமிழ்நாட்டு அரசு ஊக்குவித்தும் வருகிறது. இதற்காக விண்ணப்பிக்கவும் அழைத்து வருகிறது. வீடுகளில் solar பிவி அமைப்புகளை நிறுவுவதால் மின்சார கட்டணம் குறைக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த வீட்டின் மாடியில் சதுர அடியை பொறுத்து செலவு ஏற்படுகிறது. அந்த வகையில் 50,000 ரூபாய் முதல் 2 லட்சம் வரை solar அமைக்க தேவைப்படுகிறது. இதனால் வீடுகளுக்கு தேவைப்படும் மின்சாரத்தை எளிதாகவே தயாரித்துக் கொள்ளலாம். இந்த திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு மானியமும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் 1 கிலோ வாட் solar மின்சாரம் அமைக்க 30,000 ரூபாயும், 2 கிலோ வாட் solar அமைக்க 60,000 ரூபாயும், 3 கிலோ வாட் solar அமைக்க 78,000 ரூபாயும் மானியம் வழங்கப்படுகிறது. மேற்கூரை சூரிய சக்தி மின் மூலம் 10 கிலோ வாட் வரை அமைக்க அனுமதி தேவை இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது இந்த ஒரு சோலாரை வாங்க உங்க வீடுகளில் என்னென்ன விஷயங்கள் தேவை தெரியுமா? உங்கள் வீடுகளில் தனியார் அல்லது அரசு உதவியுடன் மேற்கூரையில் solar அமைக்க வேண்டும். இரண்டாவது, மேற்கூரையில் solar அமைத்தால் வீட்டில் பெரும்பாலும் மின்சார தேவை பூர்த்தியாகிவிடும். மூன்றாவது, வீட்டில் solar அமைத்தால் மின்சார வாரியத்தின் மின்சாரத்தில் 100 யூனிட் கூட அவசியம் இருக்காது. நான்காவது, மின் கட்டணத்தை மிச்சப்படுத்துவதுடன் உபரி மின்சாரத்தை டிஸ்காம்களுக்கு விற்பதன் மூலம் கூடுதல் வருமானத்தையும் ஈட்ட முடியும். ஒரு 3 கிலோ வாட் அமைப்பு ஒரு குடும்பத்திற்கு சராசரியாக ஒரு மாதத்திற்கு 300 யூனிட்டுகளுக்கு மேல் உற்பத்தியும் செய்ய முடியும். இந்த திட்டத்தில் இணைய விண்ணப்பித்தாரர்கள் முதல்வரின் சூரிய கூரை ஊக்குவிப்பு திட்டத்திற்கு ஆன்லைனில் அல்லது ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கலாம். அப்படிதான் tnebltd.government.in மற்றும் இதன் மூலம் சென்று நீங்கள் அப்படி அப்ளையும் செய்யலாம். அது மட்டுமல்லாது pmsuryaghar.government.in ஆகிய லிங்கையும் கிளிக் செய்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.